இதனால தான் அல்லாஹு தாலா இந்த உயர்வை குர்ஆனிலே அடிக்கடி நிறைய வலியுறுத்தி சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி, ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மனிதர் ஒரு வேலையை செய்கிறார், அதற்காக வேண்டி மனிதர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த ஒரு நல்ல வேலையை செய்து விட்டாரே என்று மனிதர்கள் புகழ்கிறார்கள். அவர் எதிர்பார்க்கல, அவர் வந்து செலவழிக்கிறார், அவர்கிட்ட அந்த உயர்வை அடைகிற அந்த நோக்கமும் இல்லை, அவர் அந்த நலவை செய்கிறார். ஆனா செய்ததனால ஒரு புகழ் என்ன செய்கிறது, அவருக்கு வந்து சேருகிறது. இது குற்றமா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தில்க ஆஜிலு புஷ்ரல் முஃமின், இது இறைவன் இந்த உலக உலகத்திலே அவனுக்கு அவசரப்படுத்துகிற ஒரு நன்மாராயம் என்று சொன்னார்கள். இந்த உலகத்திலே இறைவன் அவருக்கு அவசரப்படுத்தி கொடுக்கின்ற ஒரு நன்மாராயம் அப்படின்னா என்ன? அவர் நல்ல மனிதர், அவர் சொர்க்கத்துக்கான மனிதர், அவர் ஒரு சிறந்த மனிதர் என்பதற்கு இறைவன் கொடுக்கிற ஒரு நன்மாராயம் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யாருக்கு இது? இதை விரும்பாமல், இதை எதிர்பார்க்காமல், இதை நோக்கமாக கொள்ளாமல் செய்த மனிதருக்கு. அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்தை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மிகவும் அழுத்தமாக வலுவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம். அன்புள்ள சகோ இந்த இது இரண்டாவது விஷயம். நமக்கு கிடைத்த அருள்களை கொண்டு நாங்கள் செலவழிக்க வேண்டும், உயர்வையும் புகழையும் இறைவனிடத்திலே நாங்கள் தேட வேண்டும்.